Hi students, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்கணும்னா, அரையாண்டு பொதுத் தேர்வு அறிவியல் சயின்ஸோட நைன்த்து ஸ்டாண்டர்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். இதுலேருந்து தான் நம்மளுக்கு மேக்ஸிமம் வரும். One mark, two mark and big questions. சரிங்களா? மூணு மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். மூணு மாடலில் மூணு இம்பார்ட்டண்டான ஏற்கனவே நடந்த வினாத்தாள்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது பிடிஎஃப் வேண்டாம், நம்ம டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்க, டிஎன் ஸ்டடி கைடுன்ற டெலிகிராம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம Tamil, English and maths upload பண்ணியிருக்கோம். அண்டு சோசியல் சயின்ஸ் அப்லோட் பண்ணுவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகும். டோட்டல் பார்த்தீங்கன்னா seventy five mark. Total one words பார்த்த மார்க்கு டுவெல் ஒன் வேர்ட்ஸ். இது மேக்ஸிமம் டென் வரைக்கும் நம்மளுக்கு புக் பேக் உள்ள கேட்பாங்க. புக் பேக் சைடு உள்ளது ஒரு two one or two questions வந்து டூ மார்க்லேருந்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து இதை ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோம்னா டூ மார்க் கொஸ்டின் எவ்வளோ பார்த்தா டூ, அதாவது ஏழு கேள்வி கேட்குறாங்க. அதில் நம்ம வந்து டுவெண்ட்டி டூ என்றது கட்டாய வினா. சரிங்களா? டுவெண்ட்டி டூ என்றது கட்டாய வினா. பத்து கேள்வியில் ஏழு எழுதுனா நம்ம போதுமானது. சரிங்களா? வேகம் மற்றும் திசை வேகம் ஒப்பிடுக. திரவம் ஏற்படும் அழுத்தம் எந்தெந்த காரணிகளை பொறுத்தது. பதினஞ்சு மின் மோட்டாரின் முக்கிய பகுதிகளை பட்டியலிடுக. பதினாறு கே மற்றும் சிஎல். சரிங்களா? பொட்டாசியம் மற்றும் குளோரைடு ஆகியவற்றின் எலக்ட்ரான் பகிர்வை எழுதுக. பாரிஸ் சாந்தியின் பயன்களை கூறு. பொறுத்துக. குழி உடலிகள், தட்டை புழுக்கள், முத்தோலிகள், மெல்லுடலிகள், நத்தை, நட்சத்திர மீன், நாடாப்புழு, ஹைட்ரா. இது வந்து ஒன்றுக்கு எத்தனை மார்க்குன்னா அரை மார்க்கு. ஸோ ஃபுல்லாக சேர்ந்து கூட்டு திசு என்றால் என்ன? பல்வேறு வகைகளை கூட்டு திசுவின் பெயர்களை எழுதுக. மனித சிறுநீரகத்தின் ஏதேனும் இரண்டு முக்கிய பணிகளை குறிப்பிடுக. மனித சிறுநீரகம் என்ன பண்ணும்? அதை ஈஸியானது ரெண்டு எழுதுனா ரெண்டு மார்க். விரிவாக்கம் எஃப்சிஐ எஃபிஓக்கு விரிவாக்கம் கேட்குறாங்க. அண்ட் இருபத்தி ரெண்டு கம்பல்சரி கொஸ்டின். பின்வரும் சேர்மத்தில் உள்ள குறிப்பிட்ட தனிமத்தின் ஆக்சினேற்ற எண்ணை கணக்கிடுக. கார்பன் டை ஆக்சைடு உள்ள சி என்றதோட தனியாக ஆக்சினேற்ற எண்ணை எழுதணும். Easy. Carbon dioxide, O two, H two O இதுக்கெலாம் வந்து நீங்கள் வந்து வேறு வழியில் மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ ஒன் வேர்டுலையும் கேட்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஃபோர் மார்க் கொஸ்டின் டோட்டல் ஏழு எழுதணும். அதில் முப்பத்தி ரெண்டு கட்டாய வினா விடை. இருபத்தி மூணு நிறை மற்றும் எடையை வேறுபடுத்துக. இருபத்தி நாலு கோடிட்ட இடங்களில் நிரப்புக. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு மார்க் அண்டு சரியாக தவறா அது ரெண்டுக்கு டோட்டல் ரெண்டு மார்க், டோட்டல் நாலு மார்க். சரிங்களா? மின்மாற்றின் இரு வகைகளை விளக்கவும். தனிமங்களுக்கும் சேர்மங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை எழுதி ஒவ்வொன்றிற்கும் ஒரு எடுத்துக்காட்டு தருக. அதுக்கடுத்து பொறுத்துக. Dalton, Chadwick, Rutherford, Niels Bohr. Niels Bohr இது டோட்டல் வந்து நாலு பொறுத்துக.
அஞ்சு அஞ்சுக்கு வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து நவீன ஆவர்த்தன விதியை கூறு, இதோட சேர்த்து எழுதியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா இருபத்தெட்டு காரங்களின் பயன்களை நான்கினை எழுதுக. மீன்களின் சிறப்பு பண்புகள் ஏதேனும் நான்கினை பட்டியலிடுக. நீராவி போக்கின் வகைகளை விவரி. பாக்டீரியாவின் வடிவத்தை அடிப்படை அதனுடைய வகைகளை பற்றிய ஒரு தொகுப்பினை தருக, வடிவத்தின் அடிப்படை. சரிங்களா? அதுக்கடுத்து முப்பத்தி ரெண்டு வந்து மேத்தமெட்டிக்ஸ், அதாவது கணக்கு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் கன்ஃபார்ம் படிச்சுங்க. ரெண்டு இது இல்லைண்டா ரெண்டுமே எழுதாங்க. சரிங்களா? அது கம்பல்சரி கேள்வி. அதுக்கடுத்து பிக் கொஸ்டின் செவன் மார்க் அல்லது போட்டு கொடுத்துருக்காங்க. பல்வேறு வகையான இயக்கங்களை விளக்குக. உருப்பெருக்கம் என்றால் என்ன, அதன் சமன்பாட்டை எழுதுக. திரவமானியின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதத்தை படத்துடன் விவரி. மின்னோட்டம் வரையறு, அதன் அலகினை தருக. டிண்டால் விளைவு மற்றும் பிரவுனியின் இயக்கத்தை ஆகியவற்றை தகுந்த வரைபடத்துடன் விளக்கு. மெண்டலீவ் அட்டவணையை இரண்டு குறைகளை எழுது. இதெல்லாம் இம்பார்ட்டன்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்பீங்க, கேட்டதே தான் கேட்பாங்க. ஸோ இந்த மூணு கொஸ்டின் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதுமானது. அயனி சேர்மங்களுக்கும் சகப்பிணைப்பு சேர்மங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை அட்டவணைப்படுத்து. ராஜ திராவகம் வரையறு. மைட்டாசிஸ் மற்றும் மியாசிஸ் இடையே உள்ள வேறுபாடுகளை பட்டியலிடுக. நீராவி போக்கு வரையறு. என்ன இது இல்லை அல்லதுன்னா இது ரெண்டு சேர்ந்து எழுதுனா செவன் மார்க். சரிங்களா? முப்பத்தஞ்சில் ஆ ஆ இது ரெண்டு சேர்ந்து எழுதணும், அப்படி இருந்தால் இது ரெண்டு சேர்ந்து எழுதணும். நமது உடல் வளர்ச்சிக்கு விட்டமின்கள் எவ்வாறு பயன்படுகின்றன? கொழுப்பில் கரையும் விட்டமின்களின் மூலங்கள், அதன் குறைபாடு நோய்கள் மற்றும் அதன் அறிகுறிகளை பட்டியலிடுக. ஆ கேள்வி உறிஞ்சுதல் மற்றும் தன்மயமாதல் வேறுபடுத்துக. இது ரெண்டும் சேர்ந்து எழுதுனா seven mark. Two thousand twenty two நம்ம இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், அரையாண்டு தேர்வான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரிஜினல் கொஸ்டின். சரிங்களா? பாருங்கள், அதுலேருந்தே மேக்ஸிமம் வந்து ரிப்பீட் ரிப்பீட் கொஸ்டின் தான் வரும். பட் ஒன் திங், நீங்கள் வந்து மூணு கொஸ்டின் கவர் பண்ணிங்களாக்க நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எழுத ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் மூணு கொஸ்டின் கவர் பண்ணி எழுதிக்கணும். சரிங்களா? இது பாருங்க, அதில் கேட்டிருந்த நியூக்ளியான், அது மின்னோட்டம் வரையறு, அதன் அலகினை, எதிர்மறை முடுக்கம் குறித்து நீங்கள் மீச்சிறு அளவு, ஒரு சில கேள்விகள் இதில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நவீன ஆவர்த்தன விதிகளை குறிப்பிட்டு கலப்படம் செய்யப்பட்ட உணவை உண்பதால் ஏற்படும் விளைவுகள் யாவை, மியாசிஸின் முக்கியத்துவம் யாது, அதெல்லாம் கேட்ட கேள்விகள். டுவெண்ட்டி டூ இம்பார்ட்டண்டான கொஸ்டின். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்கா மின்காந்தத்தின் பயன்களை குறிப்பிடுக. இதெல்லாம் நம்ம இம்பார்ட்டண்டான கேள்வி. கல்லீரல்கள் ப பணிகள் யாவை, மிதத்தல் விதிகளை கூறு. இருபத்தி நாலு இருபத்தஞ்சி மின்காந்தத்தின் பயன்கள் யாவை, இதெல்லாம் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ஃபோர் மார்க் கொஸ்டின்ஸ். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் படிச்சுங்க. தேர்ட்டி டூ வந்து ஒரு தடகள வீரர் இரநூறு மீட்டர், இந்த இது வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு கணக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுலேருந்து நம்ம மேக்ஸிமம் நீங்கள் பாருங்கள், அடுத்த கொஸ்டின் கம்பேர் கொடுத்ததை கம்பேர் பண்ணி படிங்க. ஸோ எது வந்து இம்பார்ட்டன்ட் உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்க செவன் மார்க் கொஸ்டின்ஸ்.
திரவமானியின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதத்தை படத்துடன் விவரி. பிளமிங்கின் இடக்கை விதியை கூறுக. கன்ஃபார்மாக இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிளமிங் விதி. ஸோ படிச்சுங்க. சரிங்களா? கே மற்றும் சிஎல் ஆகியவற்றை எலக்ட்ரான் பகிர்வை எழுதுக. முப்பத்தி நாலாவது கேள்வி பாருங்கள். அயப்பிணைப்பு சேர்மங்களின் பண்புகளை, இது இது இம்பார்ட்டண்டான கேள்வி. சரிங்களா? அதுக்கடுத்து அமிலம் மற்றும் காரம் ஆகிய கண்டு சோதனையை விவரி. கேஎம்என்ஓ ஃபோரில் உள்ள எம்என் ஆக்சிஜனேற்ற எண்ணை காண்க. சரிங்களா? இது தட்டை புழுக்கள் மற்றும் உருளை புழுக்கள் இடையுள்ள வேறுபாடுகள். மெக்ரோ மெக்கேரா மைக்கேரா அந்த இதை மனித உணவு பாதை விவரி. இதுலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில கொஸ்டின் அங்கேருந்து கேட்டிருக்காங்க. எங்கேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து கேட்டிருக்கு. சரிங்களா? அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது மார்க்காகவும் கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்போ இதுலேருந்து கம்பேர் ஆகுது. இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பார்க்கலாமே, எவ்வளோ கேட்டிருக்காங்கன்ட்டு கம்பேர் பண்ணால் உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது ஒன்பதாம் வகுப்போட அறிவியல். செவன்ட்டி ஃபைவ் மார்க் சேம், அதே பதினெண்டு பன்னெண்டு ஒன் வேர்ட்ஸ். சரிங்களா? பன்னெண்டு ஒன் வேர்ட்ஸ் இங்கே பாருங்கள், அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம ஒரு சில கேள்வி எங்கே எதாவது அளவீடு என்றால் என்ன, பாஸ்கல் விதி கேட்டிருக்காங்க, உருப்பெருக்கம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? தவளையல் இரு வாழ்வியல் என்று அழைக்கப்படுவது ஏன்? இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், பட் அது வந்து கேட்கல, பட் இது கேட்டிருக்காங்க. சரிங்களா? இருபத்தி ரெண்டு வந்து இம்பார்ட்டன்டான கொஸ்டின், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. ஓம் விதி இம்பார்ட்டண்ட். மின்சாரத்தை பயன்படுத்தும் போது கவனிக்கப்பட வேண்டிய பாதுகாப்பு அம்சங்கள் என்ன இது பண்ணணும். சரிங்களா? ஆனால் இது ச ஃபோர் மார்க் பொறுத்தளவு அவ்வளோவா நம்ம அங்கேருந்து கம்பேர் பண்ணும்போது வரலை. சரிங்களா? பட் மூணுமே நீங்கள் கம்பேர் பண்ணி படிங்க. சரிங்களா? ஒரு சிலது நம்ம வந்து கன்ஃபார்மாக வந்து என்ன சொல்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்பாங்க. நரம்பு திசுவின் படம் வரைந்து பாகங்களை குறிப்பிடு. இது மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கேள்வி ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, நரம்பு திசு படம் வரைந்து பாகங்களை குறிப்பிடுக. சரிங்களா? இப்போ பாருங்கள், செவன் மார்க்கில் வந்து ஒரு ரூபாய் நாணயத்தின் தடிமனை எவ்வாறு கணக்கிடுவாய்? சரிங்களா? வெர்னியர் அளவுகோல் அந்த இதை பற்றி பிளமிங்கின் இடக்கை விதி கேட்டிருந்தாங்க போனதில், இதுலையும் கேட்டிருக்காங்க பாருங்கள். அது இம்பார்ட்டண்டான கேள்வி, ஸோ கேட்டிருக்காங்க. டிசி ஏசிஐ செயற்குழுமங்கள் யார்? அப்புறம் போரின் அணு மாதிரியின் கூற்றுகளை பற்றி விளக்க. அயனி சேர்மங்கள் சகப்பின்மை சேர்மங்களுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள். இந்த வேறுபாடுகளை வச்சு நிறையா கேள்வி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் வேறுபாடுகள் எத்தனை எத்தனை வேறுபாடுகள் கேள்வி இருக்கோ அதை ஃபுல்லாக நீங்கள் படிச்சுக்கிறது நல்லது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஏன்னா அது வச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில கேள்விகள் செவன் மார்க்கில் கேட்குறாங்க. ஸோ செவன் மார்க் எடுக்கலாம். ஸோ இந்த மூணு கேள்வி படித்தா நீங்கள் கன்ஃபார்மாக செவன்ட்டி ஃபைவ்க்கு ஃபோர்ட்டி மார்க்கு கட்டாயம் வாங்கலாம். ஸோ இதை நீங்கள் உங்கள் நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிடிஎஃப் வேண்டாம், நீங்கள் TN Study Guide டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு நான் பிடிஎஃப் போடுறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து சமூக அறிவியல் போடுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகே ஸ்டூடெண்ட், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களிடம் சந்திக்கும் முறை உங்கள் நண்பன் TN Study Guide.